ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது மீனாட்சி திருக்கல்யாண சிறப்பு பதிவு. சித்திரை மாதம் உத்தர தினத்தன்னைக்கு நடைபெறுகின்ற மதுரையை ஆண்ட மங்கையர்க்கரசி தடாதகை பிராட்டி மீனாட்சி அம்மனினுடைய திருக்கல்யாணத்தில் கலந்துக்கிறது அப்படிங்கிறது பெரும் பாக்கியம் அப்படின்னு சொல்லணும். இந்த கல்யாணத்தினுடைய வரலாறு என்ன, இந்த நாளில் நாமளும் எந்த நேரத்தில் நம்முடைய தாலி கயிறை புதுப்பிச்சுக்கிட்டு அம்பாளை வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மீனாட்சி மதுரைக்கு அரசி. அந்த மதுரை மக்களை தன்னுடைய கண்களுக்குள்ளே வைத்து கண்ணுக்கு கண்ணாக பார்த்து பாதுகாத்து வளர்ப்பவள் தான் அந்த மதுரை மீனாட்சி அப்படின்னு சொல்லணும். ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை எப்படி கண்ணுக்குள்ளே வச்சு பொத்தி வைத்து பாதுகாப்பாளோ அதே போல தன்னுடைய நாட்டு மக்களை கண்ணுக்குள்ள வச்சு தன்னுடைய கண்களாலேயே பாதுகாத்து ஆட்சி நடத்துபவள் தான் மீனாட்சி அப்படின்னு சொல்லணும். அப்பேற்பட்ட மீனாட்சிக்கு பட்டாபிஷேகம் முடிஞ்சு திக்விஜயம் போய் 8 திக்கும் வென்று இமயத்தையும் நான் வென்றுவிட்டு வருவேன்னு சொல்லி இமயத்திற்கு சென்றபோதுதான் எம்பெருமான் சிவபெருமானை முதன் முதலாக சந்திக்கின்றாள் மீனாட்சி தாயார். சிவபெருமானினுடைய பார்வை பட்ட உடனே அவளுடைய 3 தனங்களிலே ஒன்று மறைந்து போயிற்று. அது அவருடைய பிறப்பின் ரகசியம். அதை நிறைய பதிவுகளில் நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ சுருக்கமாக இந்த கல்யாணத்தினுடைய வரலாறு மட்டும் பார்க்கறதுனால இதை சொல்கிறோம். அந்த 3 தரங்களிலே ஒன்று மறைந்து போன உடனே தான் அம்பாளுக்கு தெரியுது இவர் தான் தன்னுடைய மணாளன்னு. அப்போதான் அவர் உணர்றார். அப்படி உணர்ந்த உடனேவே அவருக்கு நாணம், பயங்கரமான நாணம், ரொம்ப வெக்கம், மொக்கத்தில் முகம் சிவந்து போயிருச்சு. ஒரு நல்ல நாளில் நான் பூலோகம் வந்து உன்னை திருமணம் பண்ணிக்கிறேன்னு சிவபெருமான் அனுப்பி வைக்கிறார். அந்த நல்ல நாளும் வந்துவிட்டது. மகாவிஷ்ணு, பிரம்மா, தேவர்கள், தேவகணங்கள் புடைசூழ எம்பெருமான் சிவபெருமான் வரார். சிவபெருமான் அப்படின்னாலே அவர் எப்படி இருப்பார் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். புலித்தோலை தான் ஆடையாக கட்டியிருப்பார், பாம்புகளை அணிகலன்களாக அணிந்திருப்பார். இப்படித்தான் சிவபெருமான் காட்சி தருவார். ஆனால் சிவபெருமான் அந்த கோலத்திலே இருந்து மாறி சுந்தரேஸ்வரராக மதுரைக்கு மாப்பிள்ளையாக வரார். அழகு சுந்தரராக வர்றார். அழகு முருகனை பெற்றவர் அல்லவா அவர், அழகு முருகனின் தகப்பன் அல்லவா அவர். முருகன் அப்படின்னா அழகன், முருகு அப்படின்னா அழகு. அந்த முருகு முருகன்கிற பேருக்கே அழகுன்னு அர்த்தம். அப்பேற்பட்ட அழகான பிள்ளையை பெற்ற தந்தை எவ்வளவு அழகாக இருப்பார், அதை விட அழகாக இருப்பார் இல்லையா? அவ்வளவு அழகாக மீனாட்சி சுந்தரராக, சுந்தரேஸ்வரராக, மதுரை மாப்பிள்ளையாக எம்பெருமான் சிவபெருமான் வந்து அந்த நல்ல நாளில், சித்திரை உத்திர திருநாளில் நல்ல நேரம் வந்ததும் அம்பாளினுடைய மீனாட்சியினுடைய கழுத்திலே மங்கள நாண் பூட்டி தன்னுடைய மனைவியாக ஏற்றுக்கொள்கின்றார்.
திருமணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா சும்மா இருக்குமா மதுரை? தடபுடலாக விருந்து நடக்குது. அந்த மீனாட்சி கல்யாணத்திலையும் அதே போல் நடக்குது. மலை போல சாதம் சமைத்து, ஆனால் அதில் ஒரு பகுதி மட்டுமே காலியாகி இருந்ததாம். அதை தெரிஞ்சுக்கிட்ட மீனாட்சி தாயார் அதை பற்றி எம்பெருமான் சிவபெருமான் கிட்ட சொல்கிறாங்க. உடனே சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, 2 குண்டோதர்களை அனுப்பி வைக்கிறாரு. அங்கே இருக்கிற சாதம் பலகாரம் எல்லாத்தையும் சாப்பிட்டாங்க. தாகமாயிருச்சு, எல்லாம் சாப்பிட்டாச்சு, தாகமாயிருச்சு. நிறைய இருக்கிற பெரிய பெரிய அண்டாவில் இருக்கிற எல்லா தண்ணியும் குடிச்சிட்டாங்க. மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டாங்க. எல்லா அண்டாவும் காலி, தண்ணி எல்லாத்தையுமே குடிச்சாச்சு. அவங்களுக்கு அது சின்ன டம்ளரில் இருக்கிற தண்ணி மாதிரி தெரியுது, அத்தனையும் எடுத்து எடுத்து குடிச்சிடுறாங்க. ஆனாலும் அவங்களுக்கு தாகம் அடங்கலை. தாகம் தாகம்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ தான் சிவபெருமான் தன்னுடைய கையை வைத்து அங்கே ஒரு நதியை உருவாக்குகிறார். அப்படியே ஊத்து நீர், அவர் ஒரு கையை அந்த மணலில் வச்ச உடனேவே அப்படியே தண்ணீர் பீரிட்டு கொண்டு வருகின்றது. அதுதான் வைகை நதி. அந்த நீரை குடித்ததும் தான் அந்த குண்டோதரர்களுக்கு தாகம் தணிகிறது. அப்படி தன்னுடைய எம்பெருமான் சிவபெருமான் தன்னுடைய கையை வைத்து உருவாக்கியதுனால தான் அந்த நதிக்கு வைகை அப்படின்னு கூட பேர். இது மீனாட்சி திருக்கல்யாணத்தில் இருக்கின்ற சுவாரஸ்யமான சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் நாமும் நம்முடைய மீனாட்சி தாயாருடைய கழுத்திலே அந்த மங்கள நாண் ஏறுகின்ற அந்த முகூர்த்த நேரத்தில் நாமளும் நம்முடைய தாலியை, திருமாங்கல்ய கயிறை புதுப்பிச்சுக்கிட்டோம் அப்படிங்கிறனா நமக்கும் ரொம்ப நல்லது. இந்த நாளில் அம்பாளுடைய கல்யாணத்தை தரிசனம் பண்ணி அம்பாளை நாம் வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா நம்முடைய இல்லத்திலேயும் நாமும் நம்முடைய கணவர் கூட இல்லத்திலே மிக சிறந்த மகிழ்ச்சியான இல்லறம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். கணவன் மனைவி கிட்ட அந்யோன்யம் அதிகரிக்கும், ஒற்றுமை அதிகரிக்கும். அப்படி கணவனும் மனைவியும் ஒற்றுமையாக அந்யோன்யமாக இருந்தாங்க அப்படின்னா அந்த வீடே சொர்க்கம் போல தான் இருக்கும். அழகாக குழந்தைகளை வளர்ப்பாங்க, அழகாக வாழ்க்கையில் முன்னேறுவாங்க. கணவன் மனைவியினுடைய ஒற்றுமை அப்படிங்கிறது தான் அழகான மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு ஒரு அடித்தளம் அப்படின்னு சொல்லணும். அப்போ அதுவே நமக்கு அந்த மீனாட்சி தாயார் அருளும் பொழுது நமக்கு வேற என்ன வேணும்? இந்த வருஷம் மீனாட்சி திருக்கல்யாணம் மே மாதம் 8ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. மீனாட்சி தாயாருக்கு அந்த மங்கள நாண் பூட்டுகின்ற நேரம் எப்போ, முகூர்த்த நேரம் எப்போ அப்படின்னா காலை 8:35லேருந்து 8:59 மணிக்குள்ளாக மீனாட்சி தாயாருக்கு பெருமான் சிவபெருமான் தாலி கட்டுவார். அந்த நேரத்தில் நாமும் நம்ம நேரலையிலலாம் இப்போ நிறைய பார்த்துட்டே தானே இருக்கோம். அப்போது தாயாருக்கு பெருமான் மங்கள நாண் பூட்டுகின்ற பொழுது நாமும் நம்முடைய தாலி கயிறை புதுப்பிச்சு நாமளும் நம்முடைய கழுத்தில் கட்டிக்கணும். பக்கத்தில் கணவர் இருக்கார் அப்படின்னா அவருடைய கையால் கட்டிக்கிறது ரொம்ப சிறந்தது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்களேவும் கட்டிக்கலாம். ஆனால் அந்த 8:35லேருந்து 8:59 வரைக்கும் நாம் அந்த தாயாரினுடைய திருக்கல்யாண வைபவத்தை நாம் தரிசனம் பண்ணிட்டு இருப்போம். அதற்கு முன்பாகவே நாம் இதெல்லாம் தயார் பண்ணி வச்சிடணும். சாதாரணமான ஒரு மஞ்சள் கயிறை நாம் நம்முடைய கழுத்தில் அணிஞ்சிட்டு அதற்கு பிறகாக அந்த செயினெல்லாம் எடுத்து அந்த செயினை சுத்தம் பண்ணி அதில் இருக்கிற பழைய கயிறில் இருக்கிற அந்த மாங்கல்ய உருப்படிகளை எல்லாம் கழட்டிட்டு புது கயிறில் நம்ம அதெல்லாம் கோர்த்து அழகாக நம்ம கட்டிக்கிறா போல் நல்லா தயார் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த செயினை வந்து நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கிற அந்த திருவுருவ படத்துக்கு, இப்போ தாயாரினுடைய திருவுருவ படத்துக்கு மாட்டி வைக்கலாம். குடும்பத்தோடு இருக்கிற பெருமானோடு இருக்கிற படம் இருக்குது அப்படின்னாலுமே மிக மிக சிறப்பு. திருவுருவ படத்தில் நீங்கள் தயார் பண்ணி வச்சுருக்கிற அந்த மாங்கல்ய உருப்படிகளோடு சேர்ந்த செயினையுமே நீங்கள் அப்படியே மாட்டி வச்சுக்கலாம். இல்லை கயரில் தான் மாட்டுறேன் அப்படின்னாலும் அந்த மாங்கல்ய கயிறை தயார் பண்ணி வச்சுட்டு தாயாரினுடைய திருவுருவ படத்தில் அதை மாட்டி வச்சுட்டு நீங்கள் நேரில் இப்போ தான் நம்ம பார்த்துட்டே இருக்கிறோமே, எந்த நேரத்தில் பெருமான் தாயாருக்கு அந்த மங்கள நாணை பூட்டுகின்றாரோ அந்த நேரத்தில் நாமும் அந்த கயிறை எடுத்து கணவர் பக்கத்தில் இருந்தார் அப்படின்னா கணவரினுடைய கையாலே நாமளும் அந்த புதுப்பிக்கப்பட்ட மாங்கல்ய கயிறை நம்ம கழுத்தில் அணிஞ்சிக்கலாம். கட்டாயமாக மாற்றணுமா அப்படின்னா எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. எல்லா பழக்க வழக்கமுமே நாம் அமைச்சிக்கிட்டது தான். நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய நல்ல வாழ்க்கைக்காக, ஒழுக்கமான வாழ்க்கைக்காக இதெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆன்மீகத்தோடு சேர்ந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை, ஒரு வருஷத்துக்கு 2 முறை மாற்றணும் அப்படின்னா தான் அது நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி தெய்வ திருமணங்களின் போது நாமும் நம்முடைய கயிறை புதுப்பித்து கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த நாளை தவற விடாமல் இந்த நேரத்தில் நாமளும் நம்முடைய மாங்கல்ய கயிறை புதுப்பிச்சுக்கிறது அப்படிங்கிறது நமக்கு நித்திய சுமங்கலி வரத்தை அம்பாள் அருள்வாள் அப்படிங்கிறதும் தான் ஒரு அர்த்தமாக, ஒரு ஐதீகமாக நாம் எடுத்துக்கிறோம். சாதாரண நாளில் நாம் அம்பாள் கிட்ட கேட்டாலே நமக்கு எல்லாமே தருவா அம்பா இல்லையா? லோகத்துக்கே மாதாவை, லோக மாதா, நம்ம குழந்தைகளாகிய அவளோட குழந்தைகளாகிய நாம என்ன கேட்டாலும் தருவா. அவளுடைய கல்யாண நாள் அன்னைக்கு நாம் கேட்டோம்னா தராமல் போயிடுவாளா என்ன? அதனால் இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த நாளில் அம்பாளினுடைய திருக்கல்யாண தரிசனத்தை பார்த்துட்டு அந்த நேரத்தில் நீங்களும் உங்களுடைய மாங்கல்யத்தை புதுப்பிச்சுக்கோங்க. இப்போ தான் மாற்றினேன் அப்படின்னா மாற்றணுங்கிற கட்டாயம் இல்லை. அம்பாளை நீங்கள் வழிபாடு மட்டும் பண்ணிக்கோங்க. அம்பாளுக்கு இந்த நாளில் ஒரு இனிப்பான ஒரு பாயசமோ சக்கரை பொங்கலோ நைவேத்தியமோ பண்ணி வழிபாடு பண்ணுங்க. லலிதா சகஸ்ரநாமம், லலிதா திரிசதி, அபிராமி அந்தாதி இது போன்ற அம்பாளுக்கு உரிய போற்றி பாடல்கள், துதிப்பாடல்கள் எல்லாமே நீங்கள் பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணலாம். மற்ற நாளையெல்லாம் விட இந்த திருக்கல்யாண நாளில் அம்பாளை நாம் வேண்டி வழிபாடு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நாம் நினைத்த வேண்டுதல்களையெல்லாம் அம்பாள் நிச்சயமாக நமக்கு தருவாள். அதோடு நமக்கு நித்திய சுமங்கலி வரத்தையும் அருள்வாள். அதே அவள் எப்படி நித்திய சுமங்கலியாக இருக்கின்றாளோ அதே போல நமக்கும் நித்திய சுமங்கலி வரம் தருவாள் அப்படிங்கிறதுல சந்தேகமே வேண்டாம். இந்த நாளில் அம்பாளையும் அழகு சுந்தரேஸ்வரராக இருக்கக்கூடிய எம்பெருமான் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணி இருவரினுடைய பெரும் கருணையையும் பெற்று வாழ்விலே வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.